Welcome to J S Diary Treasure. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சித்திரை சபையை அழகாக வந்து வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதை முடிச்சுட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா சிற்றருவிக்கு தான் போனோம். இது உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ்னே சொல்லுவேன் நான். பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு தனியாக, மென்னுக்கு தனியாக வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப நேரம் வந்து நம்ம குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா இங்கே அழகாக நீங்கள் போய் வந்து குளிக்கலாங்க. கொஞ்சம் தூரம் தான் இந்த ஸ்டெப்ஸ் ஏறி போகணும். ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். அழகாக ஏறி போயிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டோம் அப்படின்னா நல்லா அங்கே வந்து போலீஸ் பர்சனும் நிற்கிறாங்க. ஸோ நம்மளை வந்து ரொம்ப கூட்டம் இருக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு பத்து நிமிஷம் நிறுத்திட்டு அமுச்சு விடுறாங்க. நாங்கள் போயிருக்கும் போது லேடிஸ் சைடில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இல்லை. ஸோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா குளிச்சுட்டு வந்தோம். அதுவும் வாட்டர் ஃபால்ஸே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து மேலேருந்து விழுந்தது. ஸோ சூப்பராக பார்த்திங்கன்னா ரசிச்சுட்டு அழகாக குளித்தோம். எவ்வளோ அழகாக தண்ணியை பார்க்கறதுக்கே. ஆனால் சொல்கிறேங்க, குற்றாலத்தில் கிளியர் வாட்டருங்க, மூலிகை தண்ணின்னா அவ்வளோ அழகாக வந்து இருந்தது. சூப்பராக இருக்குது. அழகாக நல்லா குளித்து முடிச்சுட்டு வாசலில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த வந்து பதநீர் வச்சுருந்தாங்க. ஸோ அழகாக பனை ஓலையில் சூப்பராக வந்து கொஞ்சம் நுங்கு பதநீர் போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. குளிச்சுட்டு வந்ததுக்கும் அதுக்கும் அழகாக அதை வந்து குடிச்சு முடித்தோம். நல்லா இருக்குது. எவ்வளோ அழகாக ஸ்டைலாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருந்தது. அதை முடிச்சுட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா வாங்க உங்களை மெயின் ஃபால்ஸுக்கு கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னாங்க. மெயின் ஃபால்ஸோட அழகே அழகு அந்த மாதிரி சொல்லலாம். போகிற வழியிலே பார்த்திங்கன்னா நிறைய கடை இருக்குது. சிப்ஸ் வாங்கிக்கலாம், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வந்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் கூட்டம் இருந்தது. ஸோ போகும்போதே பார்த்திங்கன்னா குற்றாலநாதரோட கோவிலும் இருக்குது. அழகாக வந்து நீங்கள் அதை பிளான் பண்ணிவிட்டு அங்கேயும் பார்த்துட்டு ஃபால்ஸில் போய் நல்லா குளித்தோம். பயங்கர கூட்டம், பட் ஆனால் லைனில் நிறுத்திட்டு வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா குளித்தோம். செம சூப்பராக வந்து குளித்து முடித்தோம். பட் கொஞ்ச நேரம் அப்படியே நின்று ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸோட அழகாக வந்து ரசிச்சுக்கிட்டே இருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. மெயின் ஃபால்ஸ் வந்து மெயின் ஃபால்ஸ் தான் அந்த மாதிரி வந்து எங்களுக்கு தோண விட்டுடுச்சு. அப்படியே பார்த்துட்டே இருந்தால் குரங்கோட சேட்டைகள் தாங்க முடியல. அந்த மலையிலேருந்து எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் இந்த குரங்கு குட்டிகள். சூப்பராக அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு கேப்சர் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் கூட அதுங்களுக்கு பயமே இல்லாமல் பாருங்கள், அழகாக வந்து மலையிலலாம் ஏறிட்டு சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அவ்வளோதான்டா. இதுக்கப்புறம் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும்ல. ஸோ லன்ச் பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எட்ரா வண்டியை உட்ரா ஸ்ரீ மதுரம் வெஜ் ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அழகாக வந்து வாழை இலையில ஃபுல் மீல்ஸ் வந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. இந்த ஹோட்டல் வந்து உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியனுக்கு நான் ப்ரிஃபராக சொல்லுவேன். சூப்பராக நீங்கள் போயிட்டு வரலாங்க.
அழகாக வந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் ஃபுல்லாகவே இங்கே கருப்பு வவ்வாலுங்க. என்னடா என்னமோ கருப்பு கலரில் இருக்கேன்னு கேட்டோம். அப்போ தான் அவர் சொன்னார், மரம் ஃபுல்லாகவே கருப்பு வவ்வாலாம், இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. சரி இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பார்த்த பிளேஸை முடிச்சுட்டு நேராக கிங்ஸ் பேலஸ்க்கு போய் கொஞ்ச நேரம் குளித்ததுக்கு அதுக்கும் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஈவினிங் வந்து எங்கே போகணும் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்க்கு வந்து போக போகிறேன். உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போகிறேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவை மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணி நம்ம சேனல் ஜேஎஸ் டைரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, take care, bye bye, வணக்கம்.